மாமேகம் சரணம் பிரஜன்னு ஒரு ஸ்லோகம் இருக்குது இல்லம்மா, 18ல 18வது 66.
சர்வதர்ம பரித்தியஜ மாமேகம் சரணம் சர்வபாபேப்யோ மோட்சஸ்வாமி மாசுசக.
ம்.
அது வந்து 18வது அத்தியாயத்துல
ஆ, 66வது ஸ்லோகம்.
66 கரெக்ட்.
அதுல அவரு முடிக்கிறாரு. ஆனா அவர் எந்த இடத்துல முடிக்கிறாரோ அங்க இவர் தொடங்குறாரு பாருங்க, திருவள்ளுவர் தொடங்குறாரு முதல் அத்தியாயத்துல 2வது ஸ்லோகத்துல சரணாகதி தத்துவத்தின் முக்கியத்துவத்தை வந்து அவர் சொல்றாரு. அதான் எப்படி நம்ம கடவுள்கிட்ட போய் புனித பாதங்களை வந்து நம்ம சரணடையலைன்னா எத்தனை புராணங்கள் என்ன படிச்சாலும் எந்த நன்மையும் இருக்கோ அப்படிங்கறது வந்து இவர் தொடங்குறாரு இல்லைங்க. அவர் முடிக்கிற இடத்துலதான் கீதா இவர் தொடங்குறாரு நம்ம திருவள்ளுவர்.
ஒரு விஷயம் சொல்லவா? அத வந்து கடவுள்னு நினைக்காத, கீதா ஆச்சாரியன்னு சொல்லிட்டாரு.
ஆ, ஆ,
கீதா ஆச்சாரியன்னு சொல்லும் போது அவர் வந்து டீச்சர், ஓகேயா?
ஆ, சரிங்கம்மா.
அப்ப இது சொல்றது என்னன்னா, கீதாச்சாரியன் நீ வந்து இந்த இன்னைக்கு நான் கொடுத்தது வாசிச்சு பாரு. ஒரு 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 கடவுள் வாழ்த்துக்கு வந்து நான் ஒரே கொடுத்திருக்கிறேன். அதுல என்ன சொல்றேன், நீ இறைவன் எழுத்தறி வித்தவன் இறைவன் ஆகும்.
ஆ,
அப்ப உனக்கு எவன் ஒருவன் கண் ஞானத்தை தருகிறானோ அவன் தான் கடவுள் ஆயிடணும். உனக்கு புரியுதா? கடவுள் கடவுள்னு நாலு கையோட வருவாரு அப்படி கிடையாது. உனக்கு அப்பா அம்மா முதல் கடவுள், ஓகேயா?
ஆ, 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 ஆ.
அவங்கதான் எல்லா உயிரினங்களிலும் அந்த உயிரினமா உளுத்தப்பருப்பு கவலை.
வீடியோ ஆன் வந்துக்கிறா. சரி, இந்த இதுதான்.
எல்லா எல்லா உயிரினங்களையும்
வீடியோ ஆன் வந்து
வீடு உண்டு
வச்சு.
எல்லாரும் உயிரினங்களிலும் நம்ம வந்து சொல்ல வந்தேன், சொல்ல விடாம இருந்த பாட்டு. என்ன சொன்னேன்? உளுத்தப்பருப்பு கவனமா, உளுத்தப்பருப்பு காலி. என்ன? எல்லா உயிரினங்களிலும் என்னவோ சொல்ல வந்தேன். எல்லா உயிரினங்களுக்கும் அப்பா அம்மா தான் இரண்டு இது. அதுல இது நான் எப்படி சொல்றேன், ஐம்புலன்களை வந்து எவன் அவித்தானோ அவனை தரங்கடைங்க சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் ஐம்புல இன்பத்தினால அவங்க பெற்ற பிறகு, குழந்தைகளை பெற்ற பிறகு அவங்க ஐம்புலத்தை அழித்து விடுகிறார்கள். புரியுதா? அப்ப ஐம்புலத்தை அவித்தவன் யார் என்றால் இரு, ஐம்புலத்தை அவித்தவன் யார் என்றால் இறைவன். நீ சொல்ல வேண்டியதில்லை, அப்பா அம்மா வர பிறகு.
சரிங்க,
புரியுதா?
புரியுதுமா.
அவங்க அவங்க அந்த பொண்ணு வந்து இந்த குழந்தைக்காக எல்லாத்தையும் தியாகம் பண்ணுவா. புரியுதா?
கண்டிப்பா. புரியுதுமா.
அப்ப அந்த குழந்தைய பொறுத்த மட்டும் இறைவன் யாருன்னா அம்மாதான், அப்பா தான்.
ஆ, ஆ, புரியுதுமா, புரியுதுமா.
அப்ப இப்படி எடுத்துக்கிட்டோம்னா இத வந்து கடவுள் வாழ்க்கை வந்து இடைச்சொற்களை யாருமே சொல்ல மாட்டாங்க. இப்ப நீ சொல்லும் போதுதான் டக்குன்னு வருது. எங்க விடுகிறாரா கீதாச்சாரியா, அங்கே இவர் தொடர்கிறார்.
ஆ,
ரைட்டா?
புரியுதுமா. நான் அது கொஞ்சம் கொஞ்சம் நெட்டு அது இதுன்னு எல்லாம் பார்த்து பார்த்து எது எதுல என்ன பாயிண்ட் கிடைக்குதோ முக்கியமானது எல்லாம் எழுதிடுறது.
சூப்பர்.
அப்படிதான் எழுதி வச்சிருக்கிறேம்மா. அப்புறம் எனக்கு சீக்கிரம் நம்ம
கடவுள் வளர்ந்த அப்படிங்கிறார் பாரு. அவர் என்ன சொல்றாரு, எல்லாவற்றையும் விட்டுவிட்டு எவன் சரணடைகிறானோ அவனுடைய துக்க துக்கங்களை நானே பார்த்துக் கொள்கிறேங்கிறாரு. எனக்கு பிடிச்ச ஸ்லோகம் அது 66 ஸ்லோகம், 18வது அத்தியாயம். அதைத்தான் இவர் சொல்றாரு. காலை வணங்கு காலை வணங்கு அப்படிங்கிறாரு. காலை வணங்கு கஷ்டப்படுறீங்கன்னா நான் என்ன சொல்றேன், உங்க அப்பா அம்மா காலை வணங்கு, உங்க மாதா பிதா வந்து என்ன சொல்றாங்கல்ல அவங்கள வணங்கு.
ஆ, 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 ஆ,
அப்புறம் வந்து இந்த ஆச்சாரியர் வந்து இந்த புத்தகங்கள் இப்ப வந்து பகவத்கீதை தோன்றிய காலத்து நாம் இல்ல, திருக்குறள் தோன்றிய காலத்து நாம் இல்ல, தேவார திருவாசகம் தோன்றிய காலத்து நாம் இல்ல.
ம்.
ஆனா இப்ப படிக்கலாம்ல, எப்படி?
சூப்பர்மா. ஆனா உங்களோட அதெல்லாம் எனக்கு தேவாரம் திருவாசகம் தொழில் அதெல்லாம் வச்சு எனக்கு சொல்ல தெரியாதும்மா.
இப்ப நான் சொன்ன நீ சொல்ல ஆரம்பிச்சிருவ நீ. இப்ப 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 என்ன இல்ல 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 நீ என்ன சொன்னல, பகவத்கீதை படிச்சா எப்படிப்பா அப்படின்னு சொல்லி கேட்ட.
ஆ, நீங்க சொல்றது நிறைய கருத்துக்கள் இருக்கு.
நான் என்ன சொன்னேன், அதையும் பெருமா ரெண்டும் ஒண்ணுதான் இருக்குன்னு சொன்னேன். அது என்னங்கிறத நீ கரெக்டா சொல்லிட்ட, அவ்வளவுதான். சொல்லாமலே சொல்ற வித்தை தான் ஆசிரியருக்கும் மாணவனுக்கும் உள்ளது.
ம். ஆ,
புரியுதா?
புரியுது. நீங்க ஆசிரியர் ஆசிரியர், அது அனுபவம் அனுபவம் தான். ஸ்டூடெண்ட் ஸ்டூடெண்ட் தான்.
அந்த வந்து அப்ப நீ காலையில
இல்லம்மா, திருக்குறள் வந்து ஒரு மனிதன் மரணம் வரை எப்படி வாழணுங்கிறத சொல்லுது. கீதை என்னங்குது, ஒரு மனிதன் வந்து மரணத்திற்கு முன்னாடியே எப்படி ஞானம் பெற முடியும் அப்படிங்கிறத இதுல சொல்றாரு.
ரெண்டையும் கம்பேர் பண்ணி நம்ம போடணும். கீதையும் குறள். இப்ப எனக்கு வந்து ஆத்மா உயிர், ஆத்மா பத்தி அதுல சொன்னதுனா கூட எடுத்து எழுதணும்.
அது கொஞ்சம் எழுதி
உயிரை பத்தி சொல்றது பிறப்போர்க்கும் எல்லா உயிருக்கும் செய்தவில் வேற்றுமையால்.
ஆ,
செய்தவில் வேற்றுமையால வந்து வேற்றுமை இருக்கலாமே தவிர, ஆனா பிறப்போக்கும் எல்லா வேற்றுமை எல்லா ஒர்க்கும் எந்த தொழில் செஞ்சாலும் எல்லாரும் ஒன்றுதான்.
ம்,
புரியுதா?
ம், புரியுது.
நான் எப்ப அப்படின்னு சொல்லுவேன், என்னை பார்த்து இந்த காய்கறி கூட எடுத்துட்டு வருவாங்கப்பா மதுரையில. ஏன்னா அவங்க நம்மளை பார்த்து கோவமா இருப்பாங்க.
ஆ, ஆ,
நம்ம டிப் டாப்பா போட்டுட்டு கையில பேகை போட்டுட்டு போயிட்டு நான் சொல்லிடுவேன், ஏம்மா உன்னுடைய உணவு வந்து உன் கூடையில இருக்கு, மீன் கூடையில இருக்கு, என்னுடைய உணவு இங்க இருக்கு.
ம், ம்,
நான் ஒண்ணும் இந்த டபுள் பைய போட்டுட்டு போகணும் எனக்கு நினைக்கல. என்னோட ஐடி கார்டு என்னுடைய இது எல்லாம் அதில் வச்சுக்க வேண்டியிருக்கு. இல்லைன்னா நான் ஒரு கூடையை வச்சுக்கோமா, நீயும் நானும் வேற இல்லை, நம்ம வீட்டுக்கு வந்து வேலை செய்யறவங்களும் நாம வேற இல்லை.
ம். ஆ,
புரியுதா?
புரியுது புரியுதுங்கம்மா.
குழந்தைய காப்பாத்துறதுக்காண்டி இன்னொரு வீட்டு எச்சு தட்டையும் இதையும் இன்னொரு வீட்டு டாய்லெட்டையும் அனுப்பிட்டு இருக்காங்க. புரியுதா?
புரியுதுங்கம்மா. புரியுது.
அதான் அண்டு this last சொல்லி டால்ஸ்டாய் சொல்றாரு. இப்ப இதைத்தான் அவர் சொல்ற, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் செய்தலில் வேற்றுமையால். அப்ப வேற்றுமை வந்து அதை இருந்தாலும் எல்லாம் ஒண்ணுதான்.
சரிங்கம்மா.
புரியுதா? அதைத்தான் சொல்றாங்க. அப்ப அதை நம்ம கரெக்டா நீங்க ஐடென்டிஃபை பண்றதுக்கு தான் புத்தகங்கள். என்ன
ஆமாம்மா ஆமாம்மா.
அதான் சொல்றேன், இது நீ பக்தியும் வேணும் ஞானமும் வேணும். நம்ம எல்லாரும் ஒண்ணுங்கிறத தெரிஞ்சுக்கணும்ல.
ஆமாங்கம்மா.
அதுக்குதான், வேற ஒண்ணுமே காரணமே கிடையாது.
ஃபோன் நம்பர் அப்புறம் அட்ரஸ்.
என்ன கொய்யாப்பழம் நான் எலுமிச்சை பழம் நினைச்சு தண்ணிக்குள்ள போட்டு வச்சிருக்கேன். ம். இது மண் இருந்துச்சுன்னா இஞ்சி எல்லாம் மண்ணில் போட்டு வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜ் இல்ல. சரியா?
சரிங்கம்மா, நீங்க வாசிங்க.
இப்ப வந்து நம்ம எப்ப என்ன சொல்றோம்னா, அவர் இவர் போட்டுருக்காரு பைபிள்லயும் அதே தான் வருது. பைபிள்ல என்ன சொல்லுவாங்க, ஒருத்தர் வந்து சொல்லிடுவாரு, எல்லாருக்கும் இவ்வளவு பணம் தரேன்னு சொல்லிடுவாரு. ஒரு வேலை செஞ்சா உடனே ஒருத்தன் வந்து 1 மணிக்கு வருவான், ஒருத்தன் 12 மணிக்கு வருவான், ஒருத்தன் நைட்டு வருவான், லேட்டா வருவான், முடியிற நேரத்துல வருவான். எல்லாருக்கும் ஒரு வெள்ளி பணம், ஒரு தங்க பணமோ வெள்ளி பணமோ கொடுத்துருவாரு. அதுல முதல்ல வந்து வேலை செஞ்சவன் கேட்பான், என்ன ஐயா நீங்க வந்து எனக்கும் ஒரு பணம் கொடுக்குறீங்க, அவருக்கு ஒரு பணம் கொடுக்குறீங்க. நான் தான் அன்டில் லாஸ்ட் பைபிள்ல சொல்லியிருப்பாங்க. அப்ப உனக்கு நான் பேசின இதை குறைச்சேனா? குறைக்கல. நான் உணவனுக்கு எவ்வளவு நாள் கொடுப்பேன். அவனுடைய வேலை, அவன் எவ்வளவு வேலை செய்தான் என்பது அல்ல, அவனுக்கு மினிமம் நீட்ஸ் வேணும்ல, அதுக்குரியதை நான் கொடுக்குறேன். நல்ல ஐடியா தானே அவர் சொல்றது.
நல்ல ஐடியாமா, நல்ல ஐடியா. ஏங்கம்மா நீங்க பைபிள், குரான் எல்லாமே படிச்சிருக்கீங்களாம்மா? மதங்கள் கடந்து மனிதம் இணைப்போம்னால எல்லாமே படிச்சிருக்கீங்க.
என்னப்பா? என்னப்பா?
பைபிள், குரான் எல்லாமே நீங்க படிச்சிருக்கிறீங்கன்னு சொல்றேன். மதங்கள் கடந்து மனிதம் இணைவோம்.
எடுக்கும்போது வந்துச்சு ஆத்மா பத்தி இதுல சொல்லுது, குரான்ல சொல்லுது. அவங்க என்ன சொல்றாங்க, இவங்க வந்து உருவ வழிபாடே கூடாது, அதை விட்டுட்டு சந்தன கூடு அது இதுன்னு பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. புரியுதா?
புரியுதுமா. எனக்கு குரான் பத்தி இதெல்லாம் தெரியாதுமா. பைபிள் பத்தி எல்லாம் ஒண்ணு கூட தெரியாது.
இப்ப நான் கண்ணன் இப்ப முதல்ல வந்து போற வரைக்கும் கோவிலுக்கு தான் போகணும். திரும்ப கடைசி வரைக்கும் கோவிலுக்கு போனா எதுக்கு அர்த்தம்? கோவில் போகாம அதை வந்து சொல்றாரு, திருமூல திருமந்திரம் சொல்றாரு பாரு, ஊன் உடம்பு ஆயிரம் வாய் கோபுர வாசல் அவர் சொல்றாரு பாத்தியா? அது மாதிரி அதை உணர ஆரம்பிச்சிடணும். உணர ஆரம்பிச்சோம்னா நம்ம எந்த கோவிலுக்கு போய் அபிஷேகம் பண்ணணும்னு தோணாது. செய்கின்ற வேலையில உணவு இதாயிரும். ஒரு சாதத்தை போட்டு சாதத்து மேல தயிரை விடும்போது அது லிங்கத்துக்கு போட்ட அபிஷேகமா நினைச்சுக்கலாம் மோரை விடும்போது. புரியுதா?
புரியுதுங்கம்மா.
நம்ம குடிக்கும் போது அதையும் இதா நினைச்சுக்கலாம். நம்ம சும்மா தண்ணியை குடிக்கிற மாதிரி நினைக்கக்கூடாது. உள்ளே இருக்கிற ஆத்மலிங்கத்துக்கு நாம அபிஷேகம் பண்றோம்னு நினைச்சுக்கணும். புரியுதா?
புரியுது.
சொல்றாங்க, செய்யும் அனைத்தும் வேலை, நீ அதை வந்து வேலையா மாத்த முடியும். அப்ப வந்து அது பெர்ஃபெக்டா இருக்கும், பெர்ஃபெக்டா இருக்கும். நமக்கு தெரியாது அந்த பெர்ஃபெக்ட்னஸ் நமக்கு தெரியாது. சரியா?
சரிங்க.
சரிம்மா.
திருமூலா திருமந்திரா திருமூலர் எல்லாம் சொல்றீங்க.
சமைக்க போறேன். நான் வந்து இன்னும் இன்னும் 9 நிமிஷம் இருக்கு. 9 நிமிஷம் இருக்கு. இது கான்வர்சேஷன் மாதிரி ஆயிடுச்சு. அப்ப அவர் வந்து சொல்றாரு, நீ கரெக்டா சொல்லிட்ட.
ஆமா. சொல்லுங்க. ஆ
நாங்க சரணாகரத்தை முடியும் சொல்லி 18வது அத்தியாயத்தை முடிக்கிறார். இங்கே கடவுள் வாழ்த்திலே அவர் இது வந்து இதை சொல்றாரு. அந்த நான் சொல்றேன், நான் நீ
ஆ தொடங்குறாரு. அவரு முடிக்கிற இடத்துல இவர் தொடங்குறாரு திருவள்ளுவர்.
தொடங்குறாரு. இவர் தொடங்குற இடத்துல நான் என்ன சொல்றேன்னா, தொடங்கும் போது வந்து இறைவனை சரணடைன்னு சொல்றதுக்கு பதிலாக நாம இப்படி எடுத்துக்கலாம்.
ஆ ஆ
ஆச்சாரியார், கீதாச்சாரியார்,
ஆ.
அது வரைக்கும் நண்பனா தான் பாக்குறான். கீதை வர்ற வரைக்கும் நண்பனா தான் பாக்குறான்.
ஆமா.
அதுக்கு பிறகு அவனுக்கு உபதேசம் கொடுக்குறான்.
ஆ ஆ, ஆ.
இன்னொன்னு, இதை எழுத வியாசர் தானே, டிராமா எழுத யாரு?
ஆமாமா.
வியாசர் தானே.
சரியா.
எல்லாமே கற்பனை பாத்திரமா வச்சுட்டா கூட என்ன,
ம், சொல்லுங்க.
ராமன் ஒருத்தர் இருந்திருப்பாப்பா, கிருஷ்ணன் ஒருத்தர் இருந்திருப்பாங்கப்பா.
ஆ ஆ இருந்துட்டாரு.
கண்ணகியோட கதையே கற்பனை கதை தான்.
ஆ
புரியுதா?
ஆ சரிங்கம்மா, புரியுதுங்கம்மா.
அப்படின்னு பண்ணுவாங்க. அதுதான். அப்ப இப்ப வந்து இப்ப என்ன சொல்லலாம், ஆசாரியனே சரணடை. ஆசாரியன் உனக்கு நேரடியாக கிடைக்காவிட்டால் அந்த அவர்கள் எழுதிய புத்தகங்களை படி. அந்த புத்தகங்கள் இருக்கின்ற வரிகள் உனக்கு எப்ப வேணுமோ பக்குவம் ஆகும் போது உன்னை நோக்கி ஒரு நல்ல இடத்தை நோக்கி உன்னை அழைத்து செல்லும். இதுதான் புரியுதா?
ஆமாம்மா, புரியுதுங்கம்மா. ஆனா திருக்குறள்ல இல்லாத விஷயமே இல்லம்மா.
படிச்சிருப்பான் சும்மா.
திருக்குறள்லயும் நான் இது வரைக்கும் நீங்க சொல்ல வரைக்கும் நான் வாசிச்சதே கிடையாது. சும்மா ஸ்கூல் படிக்கும்போது 10 குறள் எதை இல்லாத விஷயமே இல்ல. தெரிஞ்சுக்க எல்லாமே இருக்குது. இல்லாத ஒரே வார்த்தையில சொன்னா அவ்வளவுதாம்மா. திருக்குறள்ல எதை பத்தியும்.
அது மட்டும் இல்ல, அவர் அழகா போட்டிருக்காரு. அந்த புக்கை நான் வாசிச்சுட்டு இருக்கேன். ரத்னவேல் என்பவர் 82 வயசு.
சரிங்க.
ஐயா நீங்கள் எனக்கு அப்பா இல்லை, நீங்க அப்பா. நான் உடனே சொல்றாரு, சிவலட்சுமி டீச்சர் கூப்பிடுறாங்க, கேட்போம்.
அம்மா.
சரி, சிங்கப்பன் அவார்டு அப்ளை பண்ண சொல்லியிருந்தாங்க. 854 பேர் வந்திருக்காங்க அப்படின்னாரு. நான் சொல்ல எல்லாருக்குமே கொடுக்குற மாதிரி ஏற்பாடு பண்ணுங்கய்யா. 100 பேருக்கு கொடுத்தாலே 10,000 ரூபாய் தான் ஆகுது. உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு இது ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லி போட்டு விட்டேன்.
சரி.
என்ன பண்ணிருக்காங்கன்னு தெரியல. அதான் என் பேர் இருக்கான்னு தெரியல. நான் நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் பண்ணி விட்டேன். அவங்க எல்லாம் பான்மதி வந்துருக்குன்னு நினைக்கிறேன்.
சரி.
அதை இன்டர்வியூ எடுத்தாங்க. என்ன சமாதான பள்ளியில போனவா இலக்கிய பள்ளியில போனவான்னு கேட்டாங்க. பான்மதி அம்மா வருவாங்க கொஞ்ச நேரத்துல, இன்னும் 6 நிமிஷம் இருக்காங்க. என்ன
இப்ப வந்துருவாங்கல்லம்மா பார்வதிம்மா? இல்ல இவங்க.
உங்க பேசிட்டு இருக்க மாதிரி பேசிட்டு இருப்போம். என்ன
சரிங்கம்மா. அதுக்கப்புறம் நான் வேலையை பாக்குறேன்.
செல்போனை வந்து ரூம்க்கு எடுத்து வரக்கூடாது. அது வந்து அங்க வச்சா இது இது போட்டுக்கலாம். கார்லெஸ் இருக்குல்ல, அதை காதுல போட்டுட்டு கேட்கலாம். நல்ல ஐடியா தான். ஒரு மணிக்கு அம்மா வந்துருவாங்க. வரணும். எப்ப வந்தாங்க? அவளுக்கு சிங்கப்பூர் அவார்டு போட்டுருக்காங்க தெரியல. இன்டர்வியூ வந்து சொன்னா இன்டர்வியூ
சவுண்ட் பிரேக் ஆகுது. பிரேக் ஆயிட்டாவம்மா வருது.